எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பு தாங்க கடகம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிகளவு ஈர்க்கும் வசீகரிக்கும் சக்தியும் பெற்றிருக்கும் ஒரு ராசி இந்த கடக ராசி தாங்க. இந்த கடக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது? இப்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, இவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, மேலுமே இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலுமே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்களையுமே தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை சந்தித்து வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோங்க. எந்த துறையில் நீங்கள் பிரவேசித்தாலுமே அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறமையாலும் அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் திறமையானது உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களையுமே வலுவிழக்க செய்வீங்க. மேலுமே உங்களோட ராசிநாதன் பார்த்தீங்களா சந்திரன் மனோகாரகர் ஆவார். ஒருவரோட மனதை சந்திரன் தான் என்ன இருக்கிறார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் கூட சொல்லுது. மேலுமே நீங்கள் எடுத்த ஒவ்வொரு வேலையுமே முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்களோட நாலாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டகக்காரராக இருக்கிறதுனால அதிநவீன வீடு கட்ட ரொம்ப விரும்புவீங்க. ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு அப்படிங்கிறதுனால பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் உதவுவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இதுவே உங்களுக்கு பரிகாரமாக கூட மாறும் ஒரு யோகத்தையுமே அழு அளிக்குங்க. மேலுமே அசையா சொத்துக்களை பொறுத்த வரையிலும் மனைவி அல்லது குழந்தைங்க பெயரில் இருப்பது தான் ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி குறிப்பிடும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதனால திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களோட இருக்கும். உங்களுடைய எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்துக்கும் சனியே அதிபதி, அதனால தீர்க்க ஆயுள் உங்களுக்கு இருக்குங்க. மேலுமே பத்தாம் இடத்துக்கு உரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேச செவ்வாய் வருகிறது. உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறதுங்க. பெரிய பதவியிலும் வியாபாரத்திலும் சாதிக்க நீங்கள் விரும்புவீங்க. காவல்துறை, இராணுவம், கப்பல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பதினோராம் இடமான மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு பாதகபதியான சுக்கிரன் வர்றதுனால உங்களால் மூத்த சகோதர சகோதரிகள் பலன் பெறுவாங்களே தவிர அவங்களால உங்களுக்கு எந்த உதவியுமே கிடைக்காது. சந்திரனோட ஆதிக்கத்தில் கடகராசியானது வருதுங்க. பொதுவாகவே சந்திரன் ஆளுமையில் இருக்கிறவங்க அம்பாள் வழிபாடு ரொம்ப விசேஷம். அந்த வகையில் நீங்கள் திருமியச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த தலம் பார்த்திங்களா மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் அப்படிங்கிற ஊரில் இருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்கு. சக்தி வழிபாட்டின் இதய துடிப்பு போன்றது லலிதா சகஸ்கர நாமம். இந்த தலத்தில் அம்பாளுக்கு லலிதா சகஸ்கர நாமம் சொல்லி அர்ச்சனை ஆராதனைகள் எல்லாமே நிகழுங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் ரொம்ப சிறப்பு. உங்களோட வாழ்வு முழு நிலவாக மலருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் ரீதியாக பல்வேறான பிரச்சனைகளை சந்தித்து வரும் நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்களா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. கடகராசிக்கு தடைகள் தவிடு பொடியாகும் நேரமாக இந்த நேரமானது சொல்லப்படுதுங்க. ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்குது. மேலுமே வரும் மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆனது பிறக்க போகிறது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்குங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு கடகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலுமே இந்த ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கம்தான். இந்த கிரக மாற்றமானது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் முக்கிய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை இன்னைக்கு தான் புத்தாண்டானது பிறக்கிறதுங்க. இந்த புத்தாண்டு நே டைமில் பார்த்தீங்களா நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது ரொம்ப சிறந்தது. மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வரப்போகிறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாருங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து மாற்றங்களுமே வந்து தீருங்க. ஊருக்கு செல்லும் மாற்றங்கள் எடுத்துக்கொள்வது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் அதிகமாக முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய விஷயத்தில் உங்களோட ஏற்றத்தையுமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைய போகிறது. மேலுமே நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. தடைகள் தவிடு பொடியாகுங்க. குழந்தைகளோட படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழிலில் தடை, வியாபார தடை பரிபூரணமாக நீங்குங்க. மேலுமே இரத்த அழுத்தம், இடது பக்க தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இட மேலுமே இதய நரம்புகள், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க.
அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான ஒரு சூழல் தான் இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறிய வயது குழந்தைகளோட காதல் அமைப்புக்கு பெற்றோர்களோட ஆசீர்வாதமே பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. மேலுமே மூதாதையர்களின் சொத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். அதே மாதிரி எதிர்பார்க்காத நன்மைகளுமே நடக்க ஆரம்பிக்கும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். இடமாற்றங்கள் அடுத்தடுத்து நடக்க யோகங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பதட்டங்கள் இல்லாமல் இருப்பது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலுமே கோளார் பதிகத்தை கேட்பது சிறந்த ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். குரு உச்சமடைந்தாலே பசு மாடுகளுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் உணவு அளிப்பது தடைகளை தவிடு பொடியாக்குங்க. மேலுமே அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். குரு உங்களோட ராசிக்கே வருவதனால சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஏற்றத்தையுமே ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே நீங்கள் நம்ம பசு மாட்டுக்கு நீங்கள் தானிய வகைகளை வெல்லம் கலந்து நீங்கள் கொடுப்பது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது தான் ரொம்ப நல்லது. மேலுமே சுயமாக மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது தான் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பெரிய பாதிப்புகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குரு வழி குரு வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கும் குரு, ஆலங்குடி குரு, தென் திட்டை குரு வழிபாடு உங்களுக்கு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். உங்களோட லக்கணம் அல்லது ராசிக்கு எந்த எதிர்மறையான கிரக தாக்கமும் இருக்காது. ஆனால் டிசம்பர் ஐந்துக்கு பிறகு ராகு கேதுவோட தாக்கமானது தொடங்க ஆரம்பிக்கும். இருந்தால் கூட குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் பயிற்சி ஆவதுனால இடையில சில உடல்நல பிரச்சனைகள் நீடிக்கும். மேலுமே பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் வராது. சனி பகவானோட பார்வையுமே உங்களுக்கு தோள்கள், கைகள் இந்த மாதிரியான தொடர்பான பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்காது. ஆண்டோட தொடக்கத்தில் இருந்து ரெண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். அதற்கு மேலே பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு பிறகு நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. முப்பத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு பகவானோட நிலை வலுவாக இருக்கும். சனியோட பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தால் கூட அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறதுனால சனி உங்களுக்கு எதிர்பாராத கருதப்படாது. இந்த மக்கள் வாகனத்தை கவனமாக ஓட்ட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ராகு கேதுவோட செல்வாக்கு காரணமாக டிசம்பர் ஐந்துக்கு பிறகு உங்களோட உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஜனவரி இருபத்தி மூணு முதல் ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே, ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே செவ்வாய் கிரகத்தோட நிலை பார்த்திங்களா பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வாகனம் ஓட்டுவது ரொம்ப நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியத்துறையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை எல்லாமே கொடுக்க போகுது.
மேலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி அடிப்படையில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விடவோ சிறப்பாகவே இருக்கும். ஆண்டோட தொடக்கத்தில் இருந்து ஜூ ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே உயர்கல்வியை குறிக்கும் கிரகமான குரு உங்களோட பனிரெண்டாவது வீட்டில் இருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்களா குருவோட இந்த நிலை குறிப்பாகவே கல்விக்கு நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் குரு தங்களோட பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி வசிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமான பலன்களை தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் குழந்தைங்களே ரொம்ப
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கடகராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர்.